வாக்யஜ்ஞேன கல்பதாம். ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः ப்ரோச்யதே குணசங்கியானே யதாவத் ஸ்ருணுதான்யபி. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சாஸ்திரோபதேசத்தை பூர்த்தி பண்ண போகிறார். அதற்காக வேண்டி கர்மயோகத்தோட சாரத்தை சொன்னவர் இன்னும் சில விஷயங்களெல்லாம் சொல்லி தெளிவுபடுத்த விரும்புகிறார். அதற்காக வேண்டி இந்த ஸ்லோகத்தை இங்கே ஆரம்பிச்சிருக்கார். இப்போது ஞானம் கர்மச்ச கர்த்தாச்ச. ஞானம்னு சொன்னால் அறிவு. ஆதிசங்கர் ஒன்றும் இதுக்கு அர்த்தம் சொல்கிறதில்ல. ஞானம் அதுக்கு ஒன்றும் அர்த்தம் சொல்கிறதில்ல. ஞானம் கர்மச்ச, கர்மன்னு சொன்னால் செயல், கிரியா. கர்த்தா, கர்த்தான்னு சொன்னால் செயல் புரிகிறவன். திருதைவ குணபேதத்தா, அறிவு. அறிவுனா இந்த இடத்துல ஞானந்தான். பின்னால் புத்தின்னு சொல்ல போகிறார். புத்திங்கிற இடத்துல பகுத்தறியறது, அதாவது ஞான சக்தி, இந்த டிஸ்கிரிமினேட்டிவ் பவர்னு சொல்கிறோமே, அதை பின்னால் பிரிக்க போகிறார். இங்கே ஞானம்னா நாலெட்ஜ் தான். ஆங்கிலத்தில் சொல்கிற நாலெட்ஜுன்னு சொல்லணும். ஞானம்ங்கிறது எந்த விஷயம்? இப்போ ஒரு இது புஸ்தகம், புஸ்தக ஞானம், இது கடஜானம், பட்டஜானம் அப்படின்லாம் சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவோம். அது மாதிரி பட்டஜானம்னா துணியை பற்றின அறிவு, கடஜானம்னா குடத்தை பற்றின அறிவு. அது மாதிரி இங்கே அறிவு, பொருளை பற்றின அறிவு. அதுவும் இங்கே மெய்ப்பொருளை பற்றின அறிவை பிரிக்க போகிறார். எது பரமார்த்த தத்துவம், எது what is absolute reality அப்படிங்கிறது இங்கே சப்ஜெக்ட் மேட்டர், விஷயம். எது உண்மையிலேயே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல போகிறார். கர்ம செயலை பற்றி சொல்ல போகிறார். கர்த்தா செயல் புரியிறவனை பற்றியும் சொல்ல போகிறார். எப்படி? குணபேதத்தா த்ரிதா ஏவ. ஆக ஞானத்தில் சத்வம் ரஜஸ் சாத்விகம் ஞானம், ராஜசம் ஞானம், தாமசம் ஞானம், சாத்விகம் கர்ம, ராஜசம் கர்ம, தாமசம் கர்ம. அதே மாதிரி சாத்விக கர்த்தா, ராஜச கர்த்தா, தாமச கர்த்தான்னு கர்த்தா மூன்று வகையாக பிரிக்க போகிறார். நாம் எப்படி இருக்கணும்? நமக்கு சாத்விக ஞானத்தை அடையணும், சாத்விக கர்மாவை பண்ணணும், சாத்விக கர்த்தாவாக இருக்கணும். சாத்விக கர்மத்தை பண்ணுறவன் சாத்விக கர்த்தா.
சாத்விக கர்த்தா பண்ணுற செயல் சாத்விகம் கர்ம, அப்படி பிரிச்சுக்கணும். அதை மனசில் பதிய வைக்கிறதுக்காக சொல்கிறார். குணசங்கியானே புரோச்சியத்தே. குணசங்கியானேன்னு சொன்னால் மூன்று குணங்களை பகுத்தறிகிற சாங்கிய சாஸ்திரம் இது உபதேசித்திருக்கிறது. குணசங்கியானே, குணசங்கியான சாஸ்திரேன்னு அர்த்தம். ஆக சாங்கிய சாஸ்திரத்தையும் நாம் சாங்கிய சாஸ்திரத்தில் இருக்கிற சித்தாந்தத்தை எடுத்துக்கிறது இல்லை, சாங்கிய சாஸ்திரத்தில் இருக்கிற சில முக்கியமான விசாரங்களை நாம் எடுத்துக்கிறோம். அத்வைத சித்தாந்திகளும் எடுத்துக்கொள்கிறோம். ஆகையினால இது கபிலருடைய உபதேசம். கபிலர் தான் இதுக்கு ரிஷி, சாங்கிய சாஸ்திர ரிஷி. ஆனால் ஞாபகம் வச்சுங்கோ, இவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர், நிரீஸ்வரவாதி. சாங்கியர் நிரீஸ்வரவாதி சாங்கிய சாஸ்திரம். இவர் பதஞ்சலி சேஸ்வரவாதி. இறைவன் கடவுள் இருக்கார்னு சொல்லுவார். கடவுளுக்கு அவர் கொடுக்குற லக்ஷணமும் வேறு, பதஞ்சலி சொல்கிறது. ஆக கபிலர் மகரிஷி அனுகிரகம் செய்திருக்கிற காபில சாஸ்திரம் என்று சொல்லப்படுகிற சாங்கிய சாஸ்திரம் இது ஒரு தரிசனம். சாங்கியா ஃபிலாசபி என்று இங்கிலீஷில் சொல்லிவிடுவாங்க. நியாயா ஃபிலாசபி, வைசேஷிக நியாய தரிசனம், வைசேஷிக தரிசனம், அந்த அந்த அவங்கவுங்க பேர்லேயும் சொல்கிறது உண்டு. கௌதம தரிசனம், கணாத தரிசனம், காணாத தரிசனம், சம்ஸ்கிருத பாஷையில் காணாதன்னா தமிழில் அர்த்தம் போடக்கூடாது. அதே மாதிரி காபில தரிசனம், பாதஞ்சல தரிசனம், அப்புறம் ஜெய்மினி தரிசனம், வியாச தரிசனம், இது அவங்கவுங்க பேர்லேயும் சொல்கிறது உண்டு. அந்நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம், பூர்வ மீமாம்சா, உத்தர மீமாம்சா, தர்மசாஸ்திரம், அப்புறம் வேதாந்த சாஸ்திரம், பிரம்மசாஸ்திரம். இங்கே என்னென்னா சாங்கிய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற மூன்று குணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிற ஞானம், கர்ம, கர்த்தாவை பற்றி நான் இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்கிறார். யதாவத்து புரோச்சியத்தே, அதில் எப்படி சொல்லியிருக்கோ அப்படியே சொல்ல போகிறேன். தானியப்பி ஸ்ருணு, அவைகளையும் தெரிஞ்சு வைத்துக்கொள், கேட்டு அது அவைகளையும் கேட்பாயாக. அப்படின்னா அர்த்தம்? கேட்டு மனதிலே வைத்துக்கொள்வாயாக அப்படிங்கிறது அர்த்தம். அர்த்தே பக்ஷ்யமானே அர்த்தே மனசமாதிம் குரு இத்தியர்த்தா. நான் அத்தனையும் படிக்கிறது இல்லை சங்கர பாஷ்யத்தை படித்தா அது தனியாக எடுக்கணும். தனியாக உங்களையெல்லாம் படிக்க வச்சு ஆதிசங்கரருடைய உரையை சொல்லி கொடுத்து நீங்கள் படித்து அப்புறம் அர்த்தம் சொன்னால் தான் அதுக்கு கிளாரிட்டி உங்களுக்கு இன்னும் வரும். அதெல்லாம் அங்கங்கே நான் என்ன தேவையோ அதை சொல்கிறேன், அவ்வளோதான். ஆக இது ஒரு இன்ட்ரடக்ஷன். என்ன சொல்ல போகிறேங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறார் பகவான். சின்ன ஒரு முகவரையை கொடுத்துருக்கார், அவ்வளோதான்.
ஞானம், கர்மம், கர்த்தா என்று மூன்று குணங்களால் இந்த மூன்று விஷயங்களும் பகுக்கப்பட்டிருக்கின்றன. இது கபில மகரிஷி எழுதிய அனுகிரகம் செய்த காபில சாஸ்திரம் சாங்கிய சாஸ்திரத்திலே உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளையும் நான் உள்ளவாறு உபதேசம் பண்ணுகிறேன், நன்றாக கேட்டு மனதிலே பதிய வைத்துக்கொள் அப்படின்னு ஒரு சின்ன முகவுரை கொடுத்துருக்கார். அடுத்தது இனி 20ல் சாத்விக ஞானம், 21ல் ராஜச ஞானம், 22ல் தாமச ஞானம் சொல்ல போகிறார்.